Welcome to L V M cinema. இன்றைக்கி நாம் இந்த திரை விமர்சனத்தில் இயக்குனர் RaviMurukaya இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய ஆயிரம் பொற்காசுகள் அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முத முத வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த ஊர் ஒரு கிராமத்தில் எந்த வேலை வெட்டிக்குமே போகாமல் ரேஷன் கடையில் போகிற அரிசியை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பொழப்பு ஓட்டக்கூடிய ஒரு நபர். அவருடைய கொள்கை என்ன அப்படின்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போகக்கூடாது அப்படின்றது தான். அப்படி இருக்க ஒரு ஆளுக்கு வந்து அவரை தேடி ஒருத்தன் வர்றான். அவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அக்கா மகன். அவன் என்னடான்னு பார்த்தா இவருக்கு டப்பு கொடுக்குற அளவுக்கு அவன் எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் உட்காந்த இடத்துல சோறு திங்கணுன்ற மாதிரி ஒரு கேரக்டரு. ரெண்டு பேரும் அந்த குடும்பத்தில் வாழ்ந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்கு என்ன செய்யுதுன்னா, ஒரு இலவச பாத்ரூம் வந்து கவர்மெண்ட் அலாட்மெண்ட் பண்ணுது. அந்த இலவச கழிப்பறைக்கு நான் காசை வாங்குறதுக்காக ஒருத்தரை வந்து குழி தோண்ட விட்றாங்க. அந்த குழி தோண்டும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் கழிச்சு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. திடீர்னு என்ன செய்யணும் போய் பார்க்குறாங்க, அது புதையல் கிடைக்கிது. அந்த புதையலை ஓப்பன் பண்ணி பார்த்தா பொற்காசுகள் இருக்குது, சோழர் காலத்தோட பொற்காசுகள் இருக்குது. உடனே அந்த மூணு பேர் என்ன செய்யணும் இப்போ பேசி இந்த காசை நம்ம மூணு பேரும் பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் அது இன்னொருத்தனுக்கு தெரிய வருது. மூணாவதாக ஒருத்தனுக்கு நான் பார்க்கும்போது அதுலேயும் எனக்கு பங்கு வேணும்னு ஒருத்தன் கேட்குறேன். சரி அங்கே கொடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. அடுத்து ஒவ்வொருத்தனா பார்த்து பார்த்து போயிட்டே இருக்காங்க. எத்தனை பேருக்கு பங்கு கொடுக்குறதுனே தெரியல. அத்தனை பேர் வர்றேன். அதுக்குள்ளே ஒரு கட்டத்தில் இந்த இந்த ஆயிரம் பொற்காசுகளை வந்து எத்தனை பேர் பிரிச்சுக்கிட்டாங்க, அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த படத்தினுடைய மீதி கதையாகும். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யதார்த்தமான ஒரு காமெடி படமாக அந்த படம் வந்திருக்கு. நிறைய படங்கள் வந்து பெரிய நடிகரோட படமெல்லாம் வரும். அந்த படத்தை ஆயிரம் ரெண்டாயிரம் டிக்கெட்டு பிளாக்கில் வாங்கி போய் படம் பார்த்து படம் மொக்க படமாக இருக்கும். எதுக்கு பார்த்தோம்னே தெரியாமல் என்ன செய்யும்னா காசு நான் போனதாக டென்ஷன் ஆகி வீட்டுக்கு வந்த கதையெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் இந்த படத்துக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட்டு இலவசம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. நிறைய நல்ல சின்ன சின்ன படங்கள்லாம் வருது. அது தேட்டருக்கு வந்து என்ன செய்யுதுன்னா, ஃபஸ்ட்டு ஷோவிலே ஆள் இல்லாமல் போச்சு அப்படின்னா அந்த படத்தை தூக்கிடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு மொபைல்லையோ அல்லது வந்து ஓடிடிலையோ அல்லது டிவிலையோ பார்க்கும்போது தான் இது ரொம்ப நல்ல படமாக இருந்திருக்கு, ஆனால் தேட்டரில் தேட்டரில் போனப்போ ஓடலை அப்படின்னு சொன்னால் வசூல் ரீதியாக என்ன ஜெயிக்காமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, மக்கள் அதை யாருமே பெருசாக விரும்பாததுக்கான காரணம் தான். பெரிய நடிகரோட படங்களை பார்க்குறத விட இந்த மாதிரி சின்ன நடிகரோட படங்களை என்ன செய்யணும், வரவேற்க பார்க்கணும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நடிப்புகளும் எல்லாருடைய நடிப்புமே என்ன செய்யணும், ரொம்ப யதார்த்தமாக நல்லாவே பார்க்க நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மியூசிக்காக இருக்கட்டும், ப்ளஸ் சாங்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லாயிருக்கு. கதாநாயகி மட்டும் என்ன செய்யணும்னா ஏதோ வழிய வழிய வந்து கதாநாயகனை லவ் பண்ணுற மாதிரி என்ன செய்யணும் அந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் அதுவும் சில இடங்களில் லாஜிக்கல் மீறல்களும் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இந்த படம் என்ன செய்யுதுன்னா ரசிக்கும்படியாக ஒரு நல்ல படமாக, ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம்னே சொல்லலாம் ஆயிரம் பொற்காசுகள். இந்த படத்தை பாருங்கள், படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல படத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.